விடுதலை பயணம் ஆறாம் அதிகாரம் ஆண்டவர் மோசேயை நோக்கி நான் செய்ய செய்யப்போவதை நீ இப்போது காண்பாய் என் கை கைவன்மையை கண்டு அவன் அவர்களை போக விடுவான் தன் நாட்டிலிருந்து துரத்தியும் விடுவான் என்றார் மோசேயின் அழைப்பு கடவுள் மூசையிடம் பின்வருமாறு கூறினார் நானே ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் ஆண்டவர் என்ற பெயரால் என்னை கடவுளாக காட்சியளித்தவர் நானே மேலும் அவர்கள் அலைந்த போது தங்கியிருந்த காணநாட்டை அவர்களுக்கு கொடுப்பதாக அவர்களுடன் உடன்படிக்கை நிலைநாட்டியதும் நானே மேலும் எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்துள்ள இஸ்ரேல் மக்களின் புலம்பலை கேட்டு என் உடன்படிக்கையை நினைவு கொண்டுள்ளேன் நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல்ல வேண்டியது நானே ஆண்டவர் பாரசுமைகளை நான் உங்களிடமிருந்து அகற்றுவேன் அவர்கள் உங்களை அடிமைப்படுத்தியிலிருந்து விடுவிப்பேன் கையாலும் மாபெரும் தண்டனை தீர்ப்புகளாலும் நான் உங்களுக்கு மீட்பளிப்பேன் உங்களை என் மக்களாக தேர்ந்தெடுப்பேன் உங்களுக்கு கடவுளாக நான் இருப்பேன் ஏப்சியர் சுமத்திய பாரசுமைகளை அகற்றி உங்களை விடுவித்த உங்கள் கடவுளாகி ஆண்டவர் நானே என்பதை அப்போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் நான் கொடுப்பதாக வாக்களித்த அந்த நாட்டிற்கு கொண்டு செல்வேன் உங்களுக்கு கொடுப்பேன் நானே ஆண்டவர் இவற்றையெல்லாம் மோசே இஸ்ரேல் மக்களிடம் எடுத்து மன ஏக்கத்தையும் வேலையின் கொடுமையும் முன்னிட்டு அவர்கள் மோசைக்கு செவி கொடுக்கவில்லை ஆண்டவர் மோசையை நோக்கி மன்னனாகிய பார்வோன் தன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிடும்படி நீ அவனிடம் பொய் சொல் என்று மோசே ஆண்டரிடம் பேசி மக்களை எனக்கு செவி சாய்க்காதிருக்க செவிசாய்க்காதி எவ்வாறு எனக்கு செவி சாய்க்க போயிறான் நானும் இல்லாதவன் என்று சொன்னார் ஆண்டவர் மோசையோடும் பேசி நாட்டில் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் மக்களிடமும் மன்னன் பார்வனிடமும் செல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார் மோசே ஆரோனின் மூதாதையர் அட்டவணை அவர்களின் மூதாதையர் வழிவந்த குடும்ப தலைவர்கள் இவர்களே இஸ்ரேலின் தலைமகனான ரூபனின் புதல்வர் அனோக்கு பல்லு எட்ரோன் கர்மி இவர்களே ரூபன் வெடிவந்த குடும்பங்கள் எமுவேல் ஓகாது யாக்கின் காராணிய பெண்ணின் மகன் சாவுல் இவர்களே சிமியோன் வெளிவந்த குடும்பங்கள் தம் தலைமுறைகளின் வரிசைப்படி லேவியின் புதல்வரின் பெயர்கள் வாழ்ந்தது நூற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கிரிசோனின் புதல்வர் லிப்னி சிமேயி இவர்கள் தம்தம் குடும்பங்களுக்கு தலைவர்கள் கோகாத்தின் புதல்வர் அம்ராம் இட்சகார் எப்ரூன் உசியேல் கோகாத்து வாழ்ந்தது நூற்று முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மிராரின் புதல்வர் மக்லி முஸ்ஸி இவர்களே தலைமுறை வரிசைப்படி லேவியின் குடும்பங்கள் அம்ராம் தன் தந்தையின் சகோதரியாகிய யோகபேது என்பவளை தனக்கு மனைவியாகி கொண்டான் அவனுக்கு அவள் ஆரோன் மூசை என்பவர்களை பெற்றெடுத்தாள் அம்ரான் வாழ்ந்தது நூற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகள் அம்மினதாபின் மகளும் நகசூனின் சகோதரியுமான எலிசபாபை ஆரோன் மனைவியாக்கிக் கொண்டார் அவருக்கு அவள் நாதாபு அபிகு இளையாசார் இத்தாமர் என்பவர்களை பெற்றெடுத்தாள் கோராகின் புதல்வர் அசிர் எல்கானா அபியசாபு இவைகளே கோராயின் குடும்பங்கள் ஆரோனின் மகன் இளையாசர் பூற்றியல் என்பவரின் புதல்வியரில் ஒருத்தியை தனக்கு மனைவாய்க்கு கொண்டான் அவனுக்கு அவள் பினகாசு என்பவனை பெற்றெடுத்தாள் தம் குடும்ப வரிசைக்கேற்ப லேவியரின் மூதாதையருள் தலைவர்கள் இவர்களே தம் தம் அணிவகுப்பின்படி இஸ்ரேல் மக்களை எயிப்து நாட்டிலிருந்து வெளியேற செய்யுங்கள் என்று ஆண்டுடன் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசையும் இவர்களே இஸ்ரேல் மக்களை எய்திலிருந்து வெளியேற பார்வனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர்களும் மோசே மோசே ஆரோன் ஆகிய இவர்களே ஆரோனுக்கு ஆண்டவரின் கட்டளை அக்காலத்தில் எய்து நாட்டில் ஆண்டவர் பேசியுள்ளார் ஆண்டவர் மோசையுடன் பேசி நானே ஆண்டவர் நான் உன்னோடு பேசுவதெல்லாம் பார்வனிடம் நீ எடுத்துக் கூறு என்று அறிவித்த போது மோசே ஆண்டரிடம் பாரும் நான் பண்பட்ட உதடுகள் இல்லாதவன் பார்வன் எவ்வாறு எனக்கு செவி கொடுக்கப் போகிறான் என்றார்